ஒரு சந்தோஷமான ஒரு தினமாக தான் இந்த ஈதை அல்லாஹ் தந்திருக்கின்றான். முஸ்லிம்களுக்கு மூன்று பெருநாட்கள் இருக்கிறது. ஒன்று இந்த ஈதுல் ஃபித்ர். முப்பது இருபத்தி ஒன்பது நோன்பை பிடித்தால் அந்த பிறையை கண்டு தக்பீர் சொல்லும் பொழுதே ஒரு சந்தோஷம் வரும். இது ஈமானுடைய அடையாளம், இது ஈமானுடைய அடையாளம் இது. இரண்டாவது ஹஜ்ஜுடைய பெருநாள் ஈதுல் அத்ஹா. மூன்றாவது தான் மிஸ்கீன்களுடைய பெருநாள், ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை. சகோதர சகோதரிகளே, இந்த பெருநாள் என்பது சந்தோஷமான நாள். நோன்பு பிடிப்பது ஹராம். நான் பெருநாளிலும் நோன்பு பிடிப்பேன் என்று யாரும், அல்லாஹ்வுக்கு தேவை அவனுடைய கட்டளைகளை பின்பற்றுவதுதான். இந்த நாளில் நோன்பு பிடிப்பது ஹராம். சாப்பிட வேண்டும், குடிக்க வேண்டும், குடும்பங்களோடு பழக வேண்டும், சந்தோஷமாக இருக்க வேண்டிய ஒரு நாள் தான் இந்த ஈத். சகோதரர்களே, உண்மையான ஈத் எப்பொழுது வரும்? இந்த ஈத் இன்றைய மக்ரிபோடு முடிந்துவிடும். இன்றைய ஈத் இன்றைய மக்ரிபோடு என்ன செய்துவிடும்? முடிந்துவிடும். நாளை முஸ்லிம்கள் ஷவ்வாலுடைய ஆறு நோன்பை பிடிக்க தொடங்குவார்கள். ஷவ்வாலுடைய ஆறு நோன்பு பிடித்தால் முழு மாதமும் நோன்பு பிடித்த நன்மை கிடைக்கும், முழு வருடமும். இந்த ஈத் மிக சுருக்கமான நேரம். ஆனால் ஒரு ஈதை நாங்கள் எதிர்பார்த்து வாழ்கிறோம். அது எப்பொழுது தெரியுமா? எங்களுடைய சக்கராத். முஸ்லிம்கள் மூமின்களுடைய சக்கராத் ஈத் ஒரு பெருநாள், அல்லாஹுவை சந்திக்கும் நாள். அது எங்களுக்கு கவலை அல்ல. இன்னொரு உலகத்திற்கு நாம் செல்ல போகிறோம். வன்னாஷிதாத்தி நஷ்தா, எங்களை வந்து மலக்குகள் சந்திப்பார்கள், மலக்குகள் சந்திப்பார்கள். அதற்குத்தான் நோன்பு நோற்றோம், அதற்குத்தான் தொழுதோம். நாங்கள் நோன்பு பிடிக்கிறது, தொழுகிறது, தஹஜ்ஜத் தொழுதது, கியாமுல்லைல் தொழுதது, சாப்பாடு கொடுத்தது, அழுதது, மன்றாடியது எதற்கும் அல்ல, அந்த அல்லாஹுவை அடைவதற்கு தான். எங்களுடைய நோக்கத்தில் நாம் சுத்தமாக இருக்க வேண்டும். வேற எதற்காக வேண்டியும் நாம் எதையும் செய்யவில்லை, யாருக்காக வேண்டியும் செய்யவில்லை. நாங்கள் செய்தது ஒரு நாள் அல்லாஹ்வை சந்திக்க இருக்கிறோம். ஒரு நாள் எங்களுக்கு மரணம் வர இருக்கிறது. அந்த நாள் பெருநாளாக மாற வேண்டும். அது பெருநாளாக மாறினால் சகோதரர்களே, அந்த சந்தோஷத்தை விவரிக்க முடியாது.
அந்த சந்தோஷத்தை ஒரு நாளும் என்ன செய்ய முடியாது, விவரிக்க முடியாது. இப்ப இன்றைய சந்தோஷத்திலே அழகான புதிய ஆடை, நாங்க எத்தனை நாளாக தேடி வாங்கின ஆடை, எவ்வளவு அழகான அத்தர்கள், எவ்வளோ நல்ல நல்ல மன வஸ்துக்கள்லாம் பூசி சந்தோஷமா ஒத்தர் ஒத்தர் கண்டு முஆனக்கா தகப்பல் அல்லாஹு மின்னா வ மின்கும். இதே போலதான் மௌத்துடைய நேரத்தில் புதிய கஃன், நாங்க செய்யக்கூடிய கஃன் அது பெருமதி குறைந்தது. மலக்குகளுடைய கஃன், ரௌஹ், ரைஹான், மிஸ்க் என்ற கஸ்தூரி, இதெல்லாம் கொண்டு வந்துதான் எங்களை உடம்ப தயார் செய்தது. அதுக்குத்தான் நோன்பு வைத்தோம், சபராக நோன்பு வைத்தோம், சபராக தொழுதோம். ஆனால் ஒரே ஒரு நிபந்தனை சகோதரர்களே, மரணம் வரை இஸ்திகாமத்தாக இருக்க வேண்டும். ஏனென்றால் நோ தல நோம்பிலே அல்லாஹ் சுல்சிலத்தி ஷயாத்தீன், ஷைத்தான்களை எல்லாம் பிடித்து பிடித்து அல்லாஹ் ஜெயில போட சொன்னான், சங்கிலி போட சொன்னான் மலக்குகளை பார்த்து. ஆனா இன்றைய தினம் ஷைத்தான்கள் எல்லாம் ஜெயிலிருந்து விடுபட்டுருவாங்க. ஷைத்தான்கள் சங்கிலிருந்து விடுபட்டால் சகோதரர்களே, அவன் பாவத்தை தூண்டிக் கொண்டே இருப்பான். மிக கவனமாக இருக்க வேண்டும். எதுவரைக்கும்? சக்கராத் வரைக்கும். சக்கராத் வரைக்கும் தான் எல்லாம், அதற்கு பிறகு ஒன்றும் இல்லை. அது வரைக்கும் சகோதரர்களே மிக முக்கியம் என்ன? ஃபர்லுகள்ல கவனமாக இருக்கணும், ஹராம்களை செய்திடக்கூடாது. அவ்வளவு இஸ்லாம் அவ்வளவு லேஸ். ஒரு நாளும் ஃபர்ல தவறிடக்கூடாது. ரெண்டாவது, ஒரு நாளும் ஹராத்துக்கு போயிடக்கூடாது. இந்த ரெண்டையும் செய்யாம விட்டால் நாம் தூய்மையானவர்கள். கண்ணியமிக்க சகோதரர்களே, சக்கராத் ஈதாக மாறும், சந்தோஷமாக மாறும். சக்கராத் மாத்திரமல்ல, அதற்கு பிறகுள்ள கட்டங்கள் எல்லாம் யா அய்யதுஹன் நஃப்ஸுல் முத்மஇன்னா, அமைதியான ஆத்மாவே, எவ்வளவு அழகான வார்த்தை. இர்ஜிஇ இலா ரப்பிகி ராதியதன் மர்தியா, வா அல்லாஹ் பொருந்திக் கொண்டு வா. ஃபதுகுலி ஃபீ இபாதி, என்னுடைய அடியாருடைய கூட்டத்தில் நுழைந்து கொள். வதுகுலி ஜன்னதி, என்னுடைய சொர்க்கத்தில் நுழைந்து கொள். இதை விட சந்தோஷம் என்ன தேவை? ரெண்டாவது, என்னோட ஈது சகோதரர்களே, சொர்க்கத்துக்குள்ள கால் வைக்கிற நாள், அது எவ்வளவு சந்தோஷமான ஒரு நாளா இருக்கு. யோசித்து பார்த்திருக்கீங்களா எப்பயாவது? சொர்க்கத்துக்கு போற நாள் எவ்வளவு சந்தோஷமா இருக்கு.
சகோதரர்களே, சொர்க்கத்துக்கு போற கூட்டம் கூட்டமா, அதை கூட்டம் கூட்டமா தானே தொழுதோம், கூட்டம் கூட்டமா தானே தொழுதோம் நாங்க, கூட்டம் கூட்டமா தான் சொர்க்கத்துக்கு போறது. وَسِيقَ الَّذِينَ اتَّقَوْا رَبَّهُمْ إِلَى الْجَنَّةِ زُمَرًا. அப்படியே கூட்டமா கூட்டு போவாங்க சொர்க்கத்துக்கு. حَتَّى إِذَا جَاءُوهَا وَفُتِحَتْ أَبْوَابُهَا. சொர்க்கத்துக்கிட்ட போனதோட சொர்க்கத்துடைய எட்டு வாசலும் திறப்பட்டு. சின்ன சின்ன வாசலா சொர்க்கத்துடைய வாசல் எல்லாம் நாங்க சின்னதா நினைக்கிறோம், எல்லாமே இல்லை. சொர்க்கத்துடைய வாசலுடைய உயரம் எல்லாமே ஹதீஸ்ல இருக்கு. وَفُتِحَتْ أَبْوَابُهَا وَقَالَ لَهُمْ خَزَنَتُهَا سَلَامٌ عَلَيْكُمْ طِبْتُمْ فَادْخُلُوهَا خَالِدِينَ. சொர்க்க வாசல்ல மலக்குகள் என்று சொல்லுவாங்க சலாம் சலாம்னு சொல்லி என்ன சொல்லுவாங்க தெரியுமா? ஃபதுகுலூஹா காலிதீன். இனி போனா திரும்பி வரக்கூடாது, நிரந்தரமா போயிட்டு அப்படி நிரந்தரம் தானே சொர்க்கம். சொர்க்கம் ஆஹ் இந்த பெருநாளை போல மக்ரிப் போட முடியுறதா சொர்க்கம்? சொர்க்கத்தை தூங்குறது இல்லையே யாரும். ஏண்டா அல் மவுத் அல் அன்னௌம் அஹுல் மவுத், தூக்கம் மவுத்துடைய சகோதரன். தூங்குறது இல்லை சொர்க்கம். அப்ப என்ன செய்யறது? அப்ப சொர்க்கத்துல ஜொப் இருக்குதா? தொழில் சம்பாதிக்க தேவையில்லையே சொர்க்கத்துல. செய்த அமல் அதுக்கு தான். நோம்பு பிடித்த நாங்க அதுக்கு தான். நாங்க கால் வீங்க வீங்க தொழுது அதற்கு தான். சகோதரர்களே, கொஞ்சம் இஸ்திகாமத்தை இருக்கணும், அவ்வளவுதான். தொழுத மாதிரி மௌத்து வரையும் தொழணும் இன்ஷா அல்லாஹ். தொழுகையை விட்டுறக்கூடாது ஒரு நாள், தொழுகையை ஒரு நாள் விடக்கூடாது. வாழ்க்கையில தொழுகை ஒரு நாள் தவறுனா நினைங்க, அந்த நாள் என்ன மூதேவித்தனத்துடைய நாள். நான் சீதேவியா இருந்த என்ன அல்லாஹ் ஏன் ஷைத்தான் ஒப்படைச்சிட்டான்? தொழுகை தவறக்கூடாது ஒரு நாள். ரெண்டாவது சகோதரர்களே, ஹராமுக்கு போகாம வாழ்ந்துட்ட சார். இப்ப சொர்க்கத்துக்குள்ள போனா என்ன நடக்கும்? உடனே அவர் சொல்ற வார்த்தை என்ன தெரியுமா? وَقَالُوا الْحَمْدُ لِلَّهِ الَّذِي صَدَقَنَا وَعْدَهُ وَأَوْرَثَنَا الْأَرْضَ نَتَبَوَّأُ مِنَ الْجَنَّةِ حَيْثُ نَشَاءُ فَنِعْمَ أَجْرُ الْعَامِلِينَ. சந்தோஷம் பொங்கி சொல்லுவாங்களா, அல்ஹம்துலில்லாஹ். யாருக்கு புகழ்? அல்லாஹ்வுக்கே எல்லாம். ஏன்? சதகனா வஅதா, வாக்களித்து உண்மை சொல்லிட்டாங்க இல்லையா? நோன்பு பிடி சொர்க்கம் தருவேன், தொழு சொர்க்கம் தரும் என்று சொன்னால் கொஞ்சம் சந்தேகம். நோன்பு பிடிச்சா கிடைக்குமா சொர்க்கம்? தொழுதா கிடைக்குமா? ஹராத்தை விட்டா கிடைக்குமா? இப்ப கிடைச்சிச்சு. அல்லாஹ் புகழ்வாங்களாம். சதகனா வஅதா وأورثنا الأرض نتبوأ من الجنة حيث نشاء فنعم أجر العاملين. அல்லாஹ் சொல்றான், அமல் செய்தவங்கள நல்ல கூலி.